இவ்வளவு அசிங்கமா கேவலப்படுத்தி அனுப்புவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. மானம் போச்சு, என் மரியாதை போச்சு. இவ்வளவு கேவலமா நடத்தி அனுப்புவாங்க நான் எதிர்பார்க்கலையே. அவ்வளோ நீட் லைன்ல இருக்கிற வரைக்கும் எதுவும் சொல்லாம கிட்ட போனதுக்கு அப்புறம் அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்களே. நான் எங்க போய் சொல்ல?
எங்க போனாலும் எதாவது ஒரு சண்டை இழுத்துட்டு வந்துடுறது. ஏம்மா ரேஷன் கடைக்கு தானே போன?
ரேஷன் கடைக்கு தான் போனேன். போனதுக்கு அப்புறம் தானே தெரியுது என்னை அவமானப்படுத்தி அனுப்புனதெல்லாம். எவ்வளோ என் மானமெல்லாம் போச்சு. அவ்வளோ நீட்டு லைன்ல நிக்கிற வரைக்கும் சொல்லலையே, கிட்ட போனதுக்கு அப்புறம் தானே அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க.
ஏன் என்னாச்சு?
நாலு டிகிரி, ஒன்னு ரெண்டுல நாலு டிகிரி முடிச்ச என்ன பார்த்து கை ரேகை வச்சாதான் அரிசி போடுவேன்னு சொல்லிட்டாங்களே, அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்களே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாலு டிகிரி இல்ல நாற்பது டிகிரி முடிச்சாலும் ரேஷன் கடையில கை ரேகை தான் வைக்க சொல்லுவாங்க. எங்க போனாலும் உன் அக்கப்போர் தாங்க முடியலம்மா.